நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று ஒரு தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தண்ணீரினுடைய முக்கியத்துவத்தை பற்றி பார்க்கலாம். இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து உயிரினங்களுக்கும் முக்கிய உயிர் தேவை எது அப்படின்னா தண்ணீர். மனிதர்களாகிய நமக்கு நகர்ப்புறங்களில் இருக்கிறவங்களாகட்டும் அல்லது வில்லேஜில் இருக்கிறவங்களாகட்டும் தண்ணீர் ஓரளவுக்கு கிடைக்குது. நகர்ப்புறத்தில் பதினஞ்சு நாளைக்கு ஒரு முறை இப்போ தண்ணீர் கிடைக்குது. அப்படி வரலனா கூட தண்ணி இருக்கிற இடத்த தேடி போய் நாம் தண்ணீர் கொண்டு வந்து நம்மளுடைய தேவையை பூர்த்தி செஞ்சுக்கிறோம். ஆனால் காடுகளில் இருக்கக்கூடிய பறவை இனங்கள், மிருகங்கள் அதனுடைய தண்ணீர் தேவையை பூர்த்தி செய்வதில் ரொம்ப கஷ்டமான சூழல். இப்போ கோடை காலத்தில் தண்ணீர் என்பதே கிடையாது காடுகளில். அப்படி இருக்கும் பொழுது நமது வீடுகளில் ஒரு மொட்டை மாடியில் நம்மளால் முடிஞ்ச ஒரு பக்கெட்டு, ஒரு டப்பா அந்த மாதிரி வச்சு தண்ணி ஊற்றி வச்சோம் அப்படின்னா அங்கே வரக்கூடிய பறவை இனங்கள் தண்ணீர் அருந்துவதற்குண்டான வாய்ப்புகள் ஏற்படும். நம்ம எல்லாருமே மழை வர்றதில் தண்ணி இல்லை அப்படின்ற மாதிரி காரணம் சொல்கிறோம். ஆனால் அதுக்கு மூல ஆதாரமாக இருக்கக்கூடிய மரங்களை யாராச்சும் வளர்த்து பாதுகாக்கிறோமா அப்படின்னா கிடையாது. மரங்களை வெட்டுறோமே தவிர்த்து அதை வளர்ப்பதற்குண்டான முயற்சி யாருமே செய்கிறதில்ல. அதனால் கண்டிப்பாக எல்லாரும் வீட்டுக்கு ஒரு மரம் வளருங்க. மழை வருவதற்குண்டான எல்லா சூழலையும் நம்ம ஏற்படுத்துவோம். எதிர்காலத்தில் தண்ணீருடைய தேவை ரொம்பவே அதிகமாக இருக்கும். நம்மளுடைய அடுத்த தலைமுறைக்கு நம்ம தண்ணீர் பஞ்சம் இல்லாத ஒரு சூழலை உருவாக்கணும் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக நம்ம சுற்றுப்பகுதிகளில் இருக்கக்கூடிய பெரிய மரங்களை யாரும் வெட்டக்கூடாது. சின்ன சின்ன இடங்கள் இருக்கக்கூடிய இடங்களில் மரங்களை நட்டு வளர்க்கணும். இப்போல்லாம் ஹைவேஸ் போடுறோம், சாலைகளை பெருசாக்குறோம் அப்படின்ற அடிப்படையில் நூறு வருஷம் நூற்றம்பது வருஷம் வளர்ந்து நிற்கக்கூடிய மிகப்பெரிய மரங்களை கூட சர்வசாதாரணமாக வெட்டி வீழ்த்திடுறாங்க. அதெல்லாமே நம்மளுடைய சுற்றுப்புற சூழலுக்கு ஒரு மாசு உண்டாக்கக்கூடிய சூழல். முடிஞ்ச வரைக்கும் மரங்களை பாதுகாப்புங்க. அதுதான் நம்மளுடைய சமுதாயத்தை பாதுகாக்கும் அப்படின்றத இதன் மூலிமா சொல்லிக்கிறேன். அடுத்ததாக நம்ம myv three ads கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினஞ்சு நாளாக கேஒய்சி அப்டேட் பண்ணுறது, அமௌண்ட்டு எப்போ வரும், எலெக்ஷன் முடிஞ்சால் வருமா, இல்லை இது ஜூன் மாதம் வருமா இப்படின்ற பற்றிய தகவல்கள் எல்லாத்தையும் நாம் பார்த்துட்டோம். ஸோ இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகலான்னா, myv three ads company சந்தைப்படுத்தக்கூடிய வெள்ளிக்கீரை கேப்சூல் அதை பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இந்த வெள்ளிக்கீரை கேப்சூல் வந்து பார்த்திங்கன்னா முதுகு வலி, கழுத்து வலி, முழங்கால் வலி, இந்த பல்லு வலி, தலைவலி, இந்த மாதிரியான பல வகையான வியாதிகளுக்கு ஒரு தீர்வான கேப்சூல்ஸாக அமைஞ்சிருக்குது. இப்போ நம்ம சாதாரணமாக ஒரு மருத்துவரை ஒரு வியாதிக்காக பார்க்க போனோம் அப்படின்னு சொன்னால் அந்த டாக்டரை போய் பார்க்குறதுக்காகவே முந்நூற்றம்பது ரூபா, நானூறுரூபா, ஐநூறுரூபா, ஆயிரரூபா வரைக்கும் கன்சல்டிங் ஃபீஸ் வாங்குறாங்க. அதை கொடுத்தா தான் நீங்கள் டாக்டரை பார்க்க முடியும். அதுக்கப்புறம் தான் டாக்டர் உங்களுக்கு என்ன பிரச்சனை ஏது பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேட்டு அதுக்கப்புறம் அதுக்கு ஸ்கேனு அது இதுன்னு பண்ணி கிட்டத்தட்ட ஒரு நாலாயிரம் ரூபா ஐயாயிரம் ரூபா பில் பண்ணிடுவாங்க. நம்மக்கிட்ட என்ன வியாதி இருக்குது அப்படின்றத கண்டுபிடிக்கிறதுக்காக வேண்டி அவங்க செய்யக்கூடிய வேலைகளே ஐயாயிரம். அதுக்கப்புறம் மெடிசன் அது இதெல்லாம் போட்டிங்கன்னா அது எக்கச்சக்கமான செலவு வரும். ஆனால் இந்த வெள்ளிக்கீரை கேப்சூல்ஸ் வந்து இதனுடைய ரேட்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா நூற்றி எண்பது ரூபா. நம்ம மருத்துவர்கிட்ட போயிட்டு நம்ம அவ்வளோ செலவு பண்ணுறதுக்கு நூற்றி எண்பது ரூபா வாங்கினாலே நம்மளுடைய வியாதிகளுக்கு உண்டான ஒரு சொல்யூஷன் அங்கே கிடைக்குது. இது எல்லா myv three ads ஸ்டோர்லேயும் கிடைக்குது. ஒரு சிங்கிள் மாத்திரை அப்படின்னா அதனுடைய ரேட்டு ஆறு ரூபா. இதில் எத்தனை மாத்திரை இருக்குது பார்த்தீங்கன்னா மூணு அட்டைகள் இருக்குது. ஒவ்வொரு அட்டையிலும் பார்த்தீங்கன்னா பத்து பத்து மாத்திரை, மொத்தம் முப்பது மாத்திரைகள் இருக்குது. ஒரு மாத்திரையினுடைய விலை வந்து பார்த்திங்கன்னா ஆறு ரூபா. முப்பது மாத்திரை இன்ட்டு ஆறு ரூபா போட்டிங்கன்னா நூற்றி ஐம்பது ரூபா வருது. உண்மையிலே இது ரொம்ப பயனுள்ள வகையில் இருக்குது. நான் வாங்கி யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். எங்கள் அப்பா, எங்கள் மாமா எல்லாமே வாங்கி யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. உண்மையிலே ரொம்ப அருமையான ஒரு ரிசல்ட்டு. சாப்பிட்டதுக்கப்புறம் டெய்லி நீங்கள் ஒரு மாத்திரை வாங்கி சாப்பிடலாம். இதெல்லாம் வாங்கி சாப்பிட்டா கண்டிப்பாக சரியாகுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக சரியாகும். ஒரு முறை நீங்கள் வாங்கி பாருங்கள். மருத்துவரை போய் பார்த்து தேவையில்லாத செலவு பண்ணுறதுக்கு நூற்றி எண்பது ரூபா ஒரு முறை கொடுத்து வாங்கி யூஸ் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் இதனுடைய நம்பிக்கை எப்படி இருக்குது, இதனுடைய ரிசல்ட் எப்படி இருக்குது அப்படின்றத நீங்கள் கண்டிப்பாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அப்படி ஒரு நல்ல விதமாக myv three ads நிறுவனம் கொடுக்கக்கூடிய ஒரு பொருள் தான் வெள்ளிக்கீரை கேப்சூல். இந்த கேப்சூல் வந்து பதினெட்டு மாதம் வந்து எக்ஸ்பைரி கொண்டது. பதினெட்டு மாதம் வரைக்கும் நம்ம இதை யூஸ் பண்ணலாம். இது எங்கே தயாரிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா Siddhva herbal and foods company பாண்டிச்சேரியில் தயாரிக்கிறாங்க. சரிங்களா? இதனுடைய அந்த எம்ஜி எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐநூறு எம்ஜி இருக்குது. சரிங்களா? ஸோ இதை நார்மலான ஒரு மாத்திரை நம்ம மெடிக்கல் ஸ்டோரில் போய் நம்ம தலைவலி முதுகுவலிக்கு வாங்கி சாப்பிடோம்னா என்ன மாத்திரையுடைய தரமோ அந்த தரத்தில் தான் இந்த மாத்திரை இருக்குது. ஸோ இந்த மாதிரி இந்த பயனுள்ள வகையில் இருக்கக்கூடிய இந்த மாத்திரையை வாங்கி உங்களுக்கு உண்டான வலிகளுக்கு பயன்படுத்துங்க. கண்டிப்பாக ஒரு நல்ல ரிசல்ட் கொடுக்கும். மற்றபடி myv three ads-இல் எல்லோரும் உங்களுடைய வேலைகளை சரியான முறையில் செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க.
எம்டி அவர்கள் நம் நிறுவனத்தை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகிறதுக்கு என்னென்ன வேலைகள்லாம் செய்யணுமோ அது செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அடுத்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி, நாளை, நாளை மறுநாள் மூன்று நாட்கள் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டோர் உறுப்பினர்களுக்கு உண்டான பயிற்சி நடைபெற உள்ளது. அதே மாதிரி sg four முடித்தவங்களுக்கு உண்டான பயிற்சிகளை நிறைய பேர் அப்ளை பண்ணியிருப்பீங்க, நிறைய பேர் ரெடி ஆகியிருப்பீங்க அந்த ட்ரிப்பில் போய் கலந்துக்கிறதுக்கு. எல்லாரும் கலந்துக்கோங்க. அங்கே எம்டி என்ன சொல்கிறார் அப்படின்ற தகவலை முழுமையாக கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அதை உங்கள் டவுன்லைன் மக்களுக்கு எடுத்து சொல்லுங்கள். ஒரு பயனுள்ள வகையில் இந்த sg four ப்ரொமோஷனுக்கு உண்டான ட்ரிப்பு இருக்கும் அப்படின்றத இதன் மூலிமா சொல்லிக்கிறேன். இந்த வெள்ளிக்கீரை கேப்சூலை தவிர்த்து நம்ம உடம்புல இருக்கக்கூடிய அனைத்து வியாதிகளும் சரி பண்ணக்கூடிய ஒவ்வொரு வியாதிக்கும் உண்டான ஒவ்வொரு மருத்துவ குணம் கொண்ட பொருட்கள் வந்து நமது myv three ஸ்டோரில் இருக்குது. அதெல்லாம் வாங்கி பயன்படுத்துனீங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்மளுடைய உடலில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான வியாதிகளும் சரியாகும். மேலும் myv three ads நிறுவனம் சந்தைப்படுத்தும் உணவுப் பொருட்கள் இருக்குது, அதையும் நீங்கள் வாங்கி பயன்படுத்தலாம். சாம்பார் பொடி, ரசப்பொடி, அதுக்கப்புறமா அந்த சேமியா ஐட்டம், அதுக்கப்புறம் வீடு க்ளீன் பண்ணக்கூடிய சோப்பு, ஆயிலு, நம்ம தலைக்கு யூஸ் பண்ணக்கூடிய ஹேர் ஆயில், ஷாம்பு, இந்த மாதிரி பல வகையான பொருட்கள் இருக்குது. இது எல்லாமே நம்ம இப்போ myv three ads பேமெண்ட் கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு இதை நாம் யாரும் யூஸ் பண்ணாமல் கிடையாது. ஏதோ ஒரு ப்ராடக்ட்டை வெளியில் வாங்கி யூஸ் பண்ணிக்கிட்டு தான் இருக்கும். ஸோ அந்த மாதிரியான ஒரு சூழலில் myv three ads ஸ்டோரில் இருக்கக்கூடிய இந்த பொருட்களை வாங்கி பயன்படுத்துனீங்க அப்படின்னு சொன்னால் நிறுவனத்துக்கு நம்ம ஒரு சப்போர்ட் கொடுத்த மாதிரி இருக்கும், நிறுவனத்துக்கு நம்ம மேலே ஒரு நம்பிக்கை இருக்கும், இல்லை மக்கள் நமக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் அதிகப்படியான வருமானம் தரக்கூடிய வாய்ப்புகளை நிறுவனம் கண்டிப்பாக நம்மளுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால் நமக்குள்ளே இருக்கக்கூடிய இந்த சந்தேகங்கள் அனைத்தையும் ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு ஜூன் மாதம் நாலாம் தேதி வரைக்கும் தள்ளி வச்சுட்டு உங்களுடைய வேலையை சரியான முறையில் செய்யுங்க. கண்டிப்பாக நிறுவனம் நமக்கு உண்டான பெனிஃபிட்டை கட்டாயம் கொடுப்பாங்க. மேலும் இது போன்ற தகவல்கள் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னு சொன்னால் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு myv three ads அப்டேட்டுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.